வணக்கம் சொல்லுங்க.
நான் என்னோட வணக்கம்.
வணக்கம் சார்.
நான் நான் வந்து சதீஷ். என் ஊர் லாலாப்பேட்டை. நான் இப்போ வந்து சென்னையில் ஒரு ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனி ரன் பண்ணிகிட்ருக்கேன். அதாவது அந்தமானில் வந்து நேவிக்கு சப்ளை, கப்பற்படை இருக்கு இல்லையா, நாட்டோட கப்பற்படைன்னு, கப்பல் சம்மந்தமாக கப்பலில் போர் போடுறதுக்கெலாம் இருக்காங்கல்ல, நம்ம நாட்டை பாதுகாக்கிறதுக்கு, அந்த அவங்களுக்கு வந்து உணவுப் பொருட்கள்லாம் டெண்டர் எடுத்து சப்ளை கொடுத்துட்ருக்கோம். ஒரு எக்ஸ்போர்ட்டராகவும் இருக்கேன், வெளிநாடுகளுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கேன். நன்றி. இப்போ வந்து என்னென்னா வந்து ஆக்சுவலி அவர் வந்து எனக்கு ரிலேஷன், என்னோடய பெரியப்பா தான்.
ஆ, அதே பதினெட்டு தான் வந்து போட்டிருக்கு பாருங்க.
பட் அதை தாண்டி வந்து அவரோட வழியாக அவர் செய்கிற நல்ல காரியங்களில் நம்மளும் பங்கெடுத்து அவரை போல் வரணும், அவரை ஒரு ரோல் மாடலாக எடுத்துகிட்டு தான் நாங்கள் அவர் கூட இணைஞ்சு பணியாற்றிகிட்டு இருக்கோம்.
அதே தான் ஃபோட்டோ எடுத்திருக்கேன், அனுப்பிவிட்றேன்.
அவர் செய்கிற நற்பணிகள் எல்லாத்துலேயும் நம்மளோட முடிஞ்ச அளவுக்கு நம்மளோட பங்கு இருக்கணும். நம்ம சென்னையில் இருக்கும்போது அங்கே இருப்போம், இல்லை இங்கே வரும்போது அவர் சார்ந்து என்னென்ன விஷயங்கள் இருக்கோ, நற்பணிகள் அவர் செய்கிறாரோ அது எல்லாத்தையும் பங்கெடுத்து நம்மளால் முடிஞ்சதை செய்வோம் அப்படின்னு சொல்லி செஞ்சிட்ருக்கோம். நானும் உங்களை போல் வந்து அவரை போல் வந்து ஒரு அரசு மேல்நிலைப் பள்ளியில் லாலாப்பேட்டையில் தான் படித்து ஒரு பிஇ கிராஜுவேஷன் முடித்து அந்தமானில் ஒர்க் பண்ணி இப்போ நான் சொந்தமாக ஒரு தொழில் தொடங்கி நான் ஒரு இருபத்தி நாலு பேர்த்துக்கு வேலை கொடுக்குற அளவுக்கு நான் இன்றைக்கி உயர்ந்திருக்கேன். அதுக்கு முக்கியமான காரணம் நம்மளோட படிப்பு.
பல்.
கண்டிப்பாக நம்ம வந்து நல்லா படித்து நல்ல ஒழுக்கத்தோடு வரணும். நான் உங்கள் ஸ்கூல் உள்ளே இருக்கிற அந்த ரூமில் பார்த்தேன், அந்த சரியான வாக்கியம் என்னால் சொல்ல தெரில. பட் உங்களோட குழந்தைங்களுக்கு நீங்கள் கொடுக்குற மிகச்சிறந்த ஒரு செல்வம் வந்து ஒழுக்கம் தான் அப்படின்ற மாதிரி ஒரு இது இருந்துச்சு, வாக்கியம் இருந்தது. அது ரொம்ப உண்மையிலே என்னை மனம் கவர்ந்தது. ஏன்னா இன்றைக்கி ஒழுக்கம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம், ரொம்ப தேவை. அப்படின்னா தான் அந்த ஒழுக்கத்தை வச்சு தான் நீங்கள் கல்வியே சிறப்பாக கற்றுக்க முடியும். அப்போ தான் நீங்கள் போகிற இடத்துலையும் வந்து ஒழுக்கமாக இருந்தால் தான் நீங்கள் முன்னேறி வர முடியும். நீங்கள் வந்து ஒரு பத்து பேர்த்துக்கு ரோல் மாடலாக மாற முடியும். கண்டிப்பாக ஒரு வாழ்க்கை நீங்கள் வாழ்கிறீங்க அப்படின்னா யதார்த்தமாக ஏதோ பிறந்தோம் வாழ்ந்தோம்னு இல்லாமல் ஒரு பத்து பேர்த்துக்கு ஒரு நூறு பேர்த்துக்கு உதவி ஆகிற மாதிரி சில விஷயங்கள் செஞ்சுட்டு போனோம்னா என்றைக்குமே நம்ம வந்து எல்லாராலையும் நினைக்கப்படுவோம். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.